நீதியின் கடவுள் என போற்றப்படும் சனி பகவான் மனிதர்கள் செய்யும் நல்லது கெட்டதுக்கேற்ப பலன்களை அளிக்கும் கிரகம். தற்பொழுது கும்பராசியில் உள்ள சனீஸ்வர பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மிக முக்கியமான பெயர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. அடுத்த சுபகிரகமான குரு பகவான் அவர் தற்பொழுது ரிஷபராசியில் உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். குரு பெயர்ச்சியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முக்கிய ஜோதிட நிகழ்வாக கருதப்படுகிறது. இப்படி சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி இரண்டிலும் ஜாக்பாட் அடிக்கும் ராசிகள் அதிர்ஷ்டமலையில் நனையும் ராசிகள். இவர்கள் வாழ்வில் இனி குபேர யோகம்தான். மேஷ ராசி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு மங்களகரமான ஆண்டு என்றே சொல்லலாம். வேலை தேடுபவர்களுக்கு விரும்பிய வேலை, உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி, வீட்டில் சுபகாரியம், திருமண வாழ்வில் இனிமை, சமூகத்தில் மரியாதை கூடும். மேஷ ராசிக்காரர்களுக்குரிய பரிகாரம்: ஆறுபடை முருகன் கோயிலில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு செல்ல வேண்டும். அதிர்ஷ்டமான நாள் திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு, மூன்று. ரிஷபராசிக்காரர்கள் பலவிதமான நற்பலனை இவர்கள் அடைவார்கள். தொட்டது எல்லாம் துலங்கும், தடைகள் விலகும். குறிப்பாக குரு பகவானின் அருளால் செழிப்பான வாழ்வு அமையும், பணவரவு அதிகரிக்கும், பிள்ளைகளால் மகிழ்ச்சியான செய்தியும் புகழும் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க ஏற்ற காலம். ரிஷப ராசிக்காரர்களுக்குரிய பரிகாரம்: அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாள் தரிசனம். அதிர்ஷ்டமான நாள் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு, ஆறு. மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏழரை சனி முடிவடைகிறது. இதுவரை தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். வாழ்வில் முன்னேற்றத்திற்கான ஒளிமயமான வாய்ப்பு தேடி வரும். பல பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். மகர ராசிக்காரர்களுக்குரிய பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் குலதெய்வ வழிபாடு மற்றும் முன்னோர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நாள் திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு, ஐந்து, ஆறு. கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனிப்பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு இருந்த பணம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மீன ராசிக்கு மாறும் சனியால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பல வெற்றிகளையும் சுபகாரியங்களை தரும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. கும்ப ராசிக்காரர்களுக்குரிய பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை தரிசித்து வணங்க வேண்டும். குறிப்பாக பழனி முருகனை வணங்க வேண்டும்.
அதிர்ஷ்டமான கிழமை திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு, ஆறு. மீன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பகவானின் பெயர்ச்சியால் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்தாலும் மே மாதம் நடைபெறும் குரு பெயர்ச்சியால் தாக்கத்தால் உடல்நிலை விஷயத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபகாரியமும் நடைபெறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பொதுவாக சொன்னால் மன அமைதியான வாழ்வு அமையும். மீன ராசிக்காரர்களுக்குரிய பரிகாரம் வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாளை வணங்க வேண்டும். பெருமாளை பதினோரு முறை வலம் வருவது சிறப்பு. அதிர்ஷ்டமான நாள் ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை. அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று, மூன்று.